நம பார்வதீபதயே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. அடியார் பெருமக்கள் அனைவரையும் சிறந்தாழ்ந்து மீண்டும் வணங்கி மகிழ்கின்றேன். பெரியவர்களே, இன்று சைவ மக்களுக்கு ஒரு முக்கியமான பொன்னாள், வைகாசி மாசத்து விசாக நன்னாள். முருகப்பெருமானை அடியார் பெருமக்கள் போற்றி மகிழ்கின்ற திருநாள். இந்த பொன்னான வேளையிலே அறுபடை வீடுகளிலே ஒன்றாகிய திருச்செந்தூரிலே எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற எம்பிரானுடைய பிள்ளைத்தமிழ் என்ற அருமையான நூலிலிருந்து ஒரு பாசுரத்தை மட்டும் இன்று நமக்கு உணர்த்த திருவருளை வேண்டுவோம். பெரியவர்களே, பகழிக்கூத்தர் என்ற ஒரு வைஷ்ணவ பெரியவர், அந்த வைஷ்ணவ பெரியவர் திருப்புல்லானியிலே இருக்கின்ற பெருமான் மீது அதீதமான பற்று கொண்டிருந்தார். முருகப்பெருமானுடைய அனுக்கிரகத்தினாலே முருகப்பெருமான் மீதும் பற்று கொண்டிருந்தார். திருச்செந்தூரிலே வந்து முருகப்பெருமானை வழிபடுகின்ற ஒரு கடப்பாடு உடையவராக இருந்தார். இங்கே வந்திருந்த வேளையிலே அவருக்கு தீராத வயிற்று வலி, குன்ம வயிற்று வலி என்று சொல்லுவார்கள். வேற ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம பாஷையில் அல்சர்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் அது மாதிரி ஒரு வயிறு வலி. அந்த வயிறு வலி நீங்குவதற்காக முருகப்பெருமானை வேண்டி அப்பெருமான் அவ்வயிற்று வலியை நீக்கி அருள அந்த முருகப்பெருமான் மீது பிள்ளை தமிழ் பாடி அருளினார் பகழிக்கூத்தர் என்ற அந்த பெரியவர். அவர் பாடிய பிள்ளை தமிழ் பல்வேறு கருத்துக்களை உள்ளடக்கி நமக்கு நல் அருளையும் ஞானத்தையும் பெற்றுத்தர வல்லதாக இருக்கிறது. அதிலே வருகை பருவத்திலே இருக்கிற ஒரே ஒரு பாடலை மட்டும் இன்றைய இன்று நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். அந்த முருகப்பெருமான் என்ன செய்கிறாராம், அவருடைய திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களுடைய பிறவியை நீக்குகிறார். முருகா எனும் நாமங்கள் விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் என்பார் அருணகிரிநாத பெருமான். அந்த முருகா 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 என்ற நாமத்தை யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ, செந்திநகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை என்பார் மீண்டும் ஒரு இடத்துல அருணகிரிநாதர். அப்படி யாரெல்லாம் அந்த முருகப்பெருமானுடைய பெயரை சொல்கிறார்களோ அவர்களை எல்லாம் பேராதரிக்கும் அடியவர் தம் பிறப்பை ஒழித்து, பிறவை ஒழிந்த என்ன ஆகும், பெருவாழ்வும் பேரும் கொடுக்க வரும் பிள்ளை பெருமான் முக்தியாகிய பெருஞ்செல்வத்தையும் இவ்வுலகத்திலே நாம் வாழ்வதற்கு பேரின்ப வாழ்வையும் நமக்கு தருவார். பிள்ளை பெருமான் என்னும் பேராளா சேரா நெருதரு குலகலகா, நன்மையை நோக்கி சேராத அசுரர் கூட்டத்தை குலத்தை கலைத்தவனே என்று அப்பெருமானுடைய புகழையெல்லாம் போற்றி பாடுகின்றார். சேரா நெருதல் குலகலகா திருச்செந்தூர் தேவா தேவர் சிறை மீட்ட செல்வா என்று உன் திருமுகத்தை இப்படியெல்லாம் செய்த பெருமானே என்று அந்த பெருமானுடைய குழந்தையாக இருக்கின்ற அந்த பெருமானை என்று உன் திருமுகத்தை பாரா மகிழ்ந்து முளைத்தாயர் பரவி புகழ்ந்து, உன்னுடைய முகத்தை பார்த்தாலே அவ்வளவு தெய்வீகமாக அந்த புகழ்ந்து உன்னை போற்ற பரிந்து மகிழ்ந்து வரவழைத்தால் நீ வாராதிருக்க வழக்குண்டோ.
அந்த தாயார்கள் எல்லாம் கார்த்திகை பெண்கள் எல்லாம் உன்னை அழைத்தால் நீ வரமாட்டாயா, வாராதிருப்பாயா? அதே போல நாங்களும் உன்னை அழைக்கின்றோம் பெருமானே, வந்து எங்களுக்கெல்லாம் அனுக்கிரகம் செய்வாய். வாராதிருக்க வழக்குண்டோ வடிவேல் முருகா வருகவே, வளமா வள்ளி கணவா வருக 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 என்று அந்த பெருமானை வரவேற்று அவருடைய அருளை பெற நிற்கின்றார் பகழிக்கூத்தர் என்ற பெரியவர். அந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை கண்டு சிந்தனையை நிறைவு செய்வோம். பேராதரிக்கும் அடியவர்தம் பிறப்பை ஒழித்து பெருவாழ்வும் பெரும் கொடுக்க வரும் பிள்ளை பெருமான் என்னும் பேராளா, சேரா நிருதர் குலகலகா சேவற்கொடியாய் திருச்செந்தூர் தேவா, தேவர் சிறை மீட்ட செல்வா என்று உன் திருமுகத்தை பாரா மகிழ்ந்து முளைத்தாயர் பரவி புகழ்ந்து விருப்புடன் அப்பா வாவா என்று உன்னை போற்றி பரிந்து மகிழ்ந்து வரவழைத்தார் நீ வாராதிருக்க வழக்குண்டோ வடிவேல் முருகா வருகவே, வளரும் களவ குறும்ப முறை வள்ளி கணவா வருக வருகவே. வள்ளி கணவனை வருக வருக என்று வரவேற்று அப்பெருமானுடைய பேரருளுக்கு பாத்திரராவோம் என்று கூறி இன்றைய சிந்தனையை இவ்வளவிலே நிறைவு செய்யும். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ, நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.